சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த ராசிநாதனாகிய சூரிய பகவானும் அவரோடு இணைந்த யோகாதிபதி குரு பகவானாலும் பலமும் லாபமும் நிறைய அடைய காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, அதாவது 19/5/2024 முதல் 25/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 7ஆம் இடத்திலே சனி பகவானும், ஆட்சி பெற்ற சனி பகவானும், 8ஆம் இடத்திலே மிகப்பெரிய யோகாதிபதியாக செவ்வாய் பகவானும் அவரோடு ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்திலே தனாதிபதியும், 10ஆம் இடத்திலே சூரிய பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அவரோடு குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் அந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமம் இல்லை, வேதையும் இல்லை, பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் எப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாள் 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் 3 மணி வரை, அஸ்த நட்சத்திரம் கூடிய நாள், அமிர்த யோகம் கூடிய நாள், அன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். இந்த வாரத்தில் முதல் துவக்க சுபமுகூர்த்த நாள் அதுதான். இந்த மாத வைகாசி மாதத்தின் துவக்க சுபமுகூர்த்தமும் அதுதான். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு 20/5/2024 திதி மாலை 4:30 மணி வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரியோதசி திதி வருகிறது. எப்பயுமே மாலையில் திரியோதசி திதி வந்தால் பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ பிரதோஷம் அன்றைய தினம் நடக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவு சித்திரை நட்சத்திரம். என்ன இருந்தாலும் அந்த நாள் கரி நாள். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 21/5/2024 திதியை பொறுத்தளவுக்கு மாலை 6 மணி வரை திரியோதசி திதி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி. அன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணி வரை சதுர்த்தசி திதி, விசாக நட்சத்திரம். இந்த புதன்கிழமைக்கு பார்த்திங்கன்னா 3 விசேஷம் நடக்குது. அதில் முதல் விசேஷத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அன்று வந்து வைகாசி விசாகம், அன்று நரசிம்மருடைய ஜெயந்தி. அதுக்கு அடுத்தபடியாக இதுவரை அக்னி நட்சத்திரமாக சூரிய பகவான் வாட்டி வதைத்து கொண்டிருந்தார். அதனுடைய முடிவு நாள் கத்திரி நட்சத்திரத்தின் முடிவு நாள் அன்றைய தினம் சுப புதன்கிழமைக்கு. அடுத்து வியாழக்கிழமை 23/5/2024 வியாழக்கிழமைக்கு அன்று பௌர்ணமி திதி. அந்த வியாழக்கிழமைக்கு காலைல 9 மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம். அன்று காஞ்சி மகா பெரியவருடைய ஜெயந்தி தினம். அடுத்து 24/5/2024 வெள்ளிக்கிழமைக்கு கிருஷ்ணபட்சத்து பிரதமை திதி, பகல் 10:30 மணி வரை அனுச நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள் அன்றைய தினம். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் 25/5/2024 சனிக்கிழமைக்கு திதி கிருஷ்ணபட்சத்து துவிதியை திதி. அன்றைய தினம் மூல நட்சத்திரம், பகல் 11 மணிலேருந்து மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். அன்றைய தினம் சித்தி யோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதி பாக்கியத்தில் அமர்ப்பதால் தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். குடும்பம் யோகத்தை சந்திக்கும். இதுவரை இருந்து வந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மாறுபடக்கூடிய வாய்ப்பும் அல்லது அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அவையெல்லாம் மாறி யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விரையாதிபதி தனஸ்தானத்தில் அமரும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10இல் அமர்ந்த சூரிய பகவான் உங்களுக்கு பதவி யோகத்தை தருவார். அப்போ இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யோக பலங்களே நிறைய கிடைக்கிறது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நல்ல பலன்கள் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் நிலபுலன்களும் இந்த வாரத்தில் சரி செய்யக்கூடிய அளவுக்கு யோகங்கள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் லாபங்கள் நிறைய கிடைக்கும். புது முயற்சிகள் செய்யக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. தொழிலாளர்களுடைய ஒற்றுமையும் வியாபாரிகளுடைய ஒற்றுமையும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பலன்கள் நிறைய உண்டு. அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமான மன நிறைவோடு கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த தொல்லைகளெல்லாம் விடுபட்டு நல்ல லாபத்தை அடையக்கூடிய யோகமாக உண்டு. சக தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதாயம் தருவார்கள். பணிச்சுமைகள் குறையும். திருப்திகரமான நிகழ்வுகள் இந்த வாரம் முழுவதும் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும்.
உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துங்கள். என்ன, உடல் நலனில் கவனம் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். சிம்மராசி என்பதே சனி பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டிருப்பது மன ரீதியாக சில பிரச்சனையை கொடுக்கும். அதனால் உடலும் மனமும் சற்று கவனம் செலுத்துங்கள். அதுவும் இப்போ சொன்ன மாதிரி இந்த வாரத்தில் கோடை வெப்பமெல்லாம் மிகப்பெரிய அளவில் இருந்து தணியக்கூடிய காலகட்டமாகவும் இப்போ ஆங்காங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் இந்த உஷ்ணமும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியும் ஒன்று சேரக்கிறப்ப உடல் நலத்தில் சற்று பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள், மனநலத்திலும் சற்று கவனம் செலுத்துங்கள். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிற வாரம். எதிர்பார்த்த கல்விகள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சிலவங்க இந்த படிப்பு படிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. நமக்கு ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமான்னு காத்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மேற்கொண்டு நல்ல கல்வி கற்பதற்கான வாய்ப்புக்குரிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். உங்கள் கை மேலோங்கி நிற்கும். உங்களுடைய உதவி உங்கள் நண்பர்களுக்கும் சுற்றத்தாருக்கும் கணவருக்குமே தேவைப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பலம் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் சிறந்து விளங்குவீர்கள். தொழிலில் இதுவரை இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறி பலனும் பயனும் அடைவீர்கள். குறிப்பாக ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டது, விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். தரகுன்னு சொல்ல முடியாது, அந்த இதில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல ஆதாயம் அடைவீர்கள். அதே போல் மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் சந்திராசமோ வேதோ இல்லாதனால நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மனம் விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்கும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவரை எதிர்பார்த்து, அதாவது பண பொருளாதாரத்திலேயோ அல்லது குடும்ப உறவுகளில் அந்யோன்ய பாவங்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதையெல்லாம் இந்த வாரத்தில் சுமூகமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்களில் கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். சில நேரங்களில் அக்கம் பக்கத்தினர்களால் கூட சில உதவிகள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் சகல நன்மைகளும் யோகத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.